ஒரு பெரிய காட்டுக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருந்துச்சு. முருகன் அவங்க அம்மா அப்பா கூட இந்த ஊருக்கு வந்து ஒரு மாசம்தான் ஆகுது. அவன் இப்போ 5வது படிச்சுட்டு இருந்தான். நல்லா படிக்கிறது மட்டும் இல்லாம முருகன் எப்பவும் சுறுசுறுப்பா ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பான். வீட்டை சுத்தி காய்கறி தோட்டம் போடுவான், பூச்செடி வைப்பான், அவங்க அப்பாவுக்கு உதவி செய்வான்.
அம்மா, நான் காட்டுக்கு போய் மூலிகை செடி பறிச்சுட்டு வர்றேன்.
போயிட்டு சீக்கிரம் வா, காட்டை சுத்திக்கிட்டு இருக்காத.
சரிம்மா.
முருகன் 2 நாளா காட்டுக்குள்ள அலைஞ்சு மூலிகை செடிகளை கொண்டு வந்து வீட்டுல நட்டு வச்சான். 3வது நாள் அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு அழகான குளம் இருக்கிறத முருகன் கண்டுபிடிச்சான். முருகன் பாறைகளுக்கு நடுவுல மெதுவா இறங்கி அந்த குளத்துல இருக்கிறது நல்ல தண்ணியா, குளம் எவ்வளவு ஆழம் இருக்குன்னு பார்த்தான்.
இந்த காட்டுக்கு நடுவுல சூப்பரா இப்படி ஒரு ஆழமான குளமா? தண்ணியும் சேறு இல்லாம நல்லா தான் இருக்கு. மேலேருந்து ஒரு டைவ் அடிச்சு கொஞ்ச நேரம் நீந்தி குளிச்சுட்டு வீட்டுக்கு போலாம். மூலிகை செடி கூட பறிக்காம ரொம்ப நேரம் குளிச்சாச்சு. வீட்டுக்கு போலாம். இனிமே டெய்லி இங்க வந்து குளிக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்த ஒவ்வொரு நாளும் முருகன் அந்த குளத்துல குளிக்கிறதுக்காகவே காட்டுக்கு வந்தான். அந்த குளத்துல அவனை தவிர வேற யாரும் குளிக்கிறது இல்ல. அதனால அந்த குளத்தை முருகன் தன்னோட சொந்த குளமாவே நினைச்சுக்கிட்டு இருந்தான்.
ஒரு மாசம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. இனிமே டெய்லி இங்க வந்து ஜாலியா குளிக்கலாம்.
அந்த ஊர்ல இருந்த ஒரு வீட்டுக்கு விடுமுறைக்கு அகிலன்னு ஒரு பையன் வந்திருந்தான். அகிலன் 8வது படிச்சுட்டு இருந்தான். முருகனை விட 3 வயசு பெரிய பையன். அவனும் ஒரு நாள் முருகன் குளிச்சிட்டு இருந்த குளத்துக்கு வந்தான்.
ஏய், யார் நீ? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அகிலன் அப்படி அதிகாரமா கேட்டது முருகனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
அமெரிக்கா போக ஒரு கப்பல் கட்டிட்டு இருக்கேன். நீ வா, கப்பல் கட்டி அதுல ரெண்டு பேருமா அமெரிக்கா போகலாம். பார்க்க பள்ளி மாதிரி இருந்துட்டு திமிராவா பேசுற? மேலே ஏறி வா, உன் உடம்புல இருக்க எலும்பு எண்றேன். நீ கூட தான் பார்க்க திமிங்கல மாதிரி இருக்க. உன் உடம்புல எலும்பு எங்க இருக்குன்னே தெரியல. என்னையவா திமிங்கலம்னு சொல்ற? மரியாதையா அந்த இடத்த விட்டு போ. எனக்கு கொஞ்ச நேரம் தனியா நீச்சல் அடிக்கணும். என்னோட குளத்துக்கு வந்து என்ன போக சொல்ல நீ யாரு? ஏன் இது என்ன பள்ளி குளமா? பின்ன இது என்ன திமிங்கல குளமா?
கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் முருகன் ஏதாவது எடக்கு மடக்கா பதில் சொல்றது அகிலனோட கோபத்தை ரொம்பவே அதிகமாக்கிடுச்சு.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. சிட்டில இருந்து வந்திருக்கேன். எனக்கு கராத்தெல்லாம் தெரியும். நீ மேல வந்தேன்னா நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். நான் வில்லேஜ் பையன், இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். உன் கராத்தெல்லாம் உங்க ஊர்ல வச்சுக்க. எங்க ஊருக்கு நீ வந்தா குயட்டா இருக்கணும்.
இப்படி சொல்லிக்கிட்டே முருகன் கரைக்கு நீஞ்சி வந்து ஒரு பாறை மேலே ஏறி அகிலன் இருந்த இடத்துக்கு வந்தான்.
திமிங்கலம், இன்னும் என்னை பார்த்து பயந்து ஓடாம இங்கே நின்னுட்டு இருக்க? என்ன திமிங்கலம், கராத்தேல கீழே விழுந்து கும்பிடெல்லாம் கத்து தராங்க போல இருக்கு.
பொழுது லேசா இருட்ட ஆரம்பிக்கிறது. அப்போ அந்த வழியா போயிட்டு இருந்த ஒருத்தர் ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்து அவங்க இருந்த இடத்துக்கு வந்து சண்டைய விலக்கி விட்டாரு.
டேய் டேய் டேய், நிறுத்துக்கடா சண்டைய. யார்டா நீங்க ரெண்டு பேரும்? உங்க பேர் என்ன? இருட்ட போது காட்டுல இனிமே இருக்கக்கூடாது, போங்க போங்க. பள்ளி முருகன், உனக்கு தைரியம் இருந்தா நாளைக்கு இங்க வா, சண்டை போட்டு யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். நான் இங்கே தான் இருப்பேன். திமிங்கல அகிலன், இன்னைக்கு தப்பிச்சிட்ட, நாளைக்கு வா, திமிங்கலத்தோட தோலை உரிக்கிறேன்.
உடம்பு பூரா மண்ணோட வீட்டுக்கு வந்த முருகனை அவங்க அம்மா பார்த்து என்னடா நடந்துச்சுன்னு கேட்டாங்க. எங்கடா போய் இப்படி அடிபட்டு வந்திருக்க? உடம்பெல்லாம் ஒரே மண்ணு, போ போய் குளிச்சுட்டு வா. முருகன் பதில் பேசாம போய் குளிச்சுட்டு வந்தான். அவனோட முகத்துல அகிலன் நகம் பட்டு 4-5 இடத்துல கீறல் இருந்துச்சு.
நாளைக்கு இருக்கு திமிங்கலம் உனக்கு. இனிமே இந்த ஊரு பேரை கேட்டாலே என்னோட ஞாபகம் வரணும் உனக்கு.
யாரு கூடடா இப்படி சண்டை போட்டு முகமெல்லாம் காயமா வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, விடுமா, நானும் அவன் முகத்துல நல்லா கீறி விட்டுட்டேன்.
சண்டையெல்லாம் வேண்டாண்டா, உன் காயத்தை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி தானே உன் கூட சண்டை போட்டவனோட அம்மாவுக்கும் இருக்கும். முருகன் பதில் சொல்லாம உட்கார்ந்திருந்தான். அன்னைக்கு தூங்க போற வரைக்கும் அடுத்த நாள் அகிலனோட எப்படியெல்லாம் சண்டை போடணும்னு முருகன் பிளான் பண்ணிட்டு இருந்தான். ஆனா அடுத்த நாள் தூங்கி எழுந்ததும் சண்டை போடணும்னு அவனுக்கு தோணவே இல்லை.
குளக்கரைக்கு போகாம இருந்தா திமிங்கலம் நான் பயந்துட்டேன்னு நினைச்சிடுவான்.
முருகன் குளக்கரைக்கு வந்தப்போ அங்க ஏற்கனவே அகிலன் அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தான்.
பள்ளி முருகன், தைரியம் இருந்தா இங்க வா.
அகிலன் அப்படி கத்தினாலும் அவனும் வீட்டுல திட்டு வாங்கியிருந்தான். அவனுக்கும் சண்டை போடணும்னு எண்ணம் இல்லை.
எனக்கு நீச்சல் தெரிஞ்சாலும் உன்ன மாதிரி டைவ் அடிக்க தெரியாது. உன்னால எனக்கு அதை கத்துத்தர முடியுமா? டைவ் அடிக்கிறது ஈஸி தான். அந்த பாறை மேல ஃபர்ஸ்ட் ஏறு, அங்கேருந்து நான் சொல்ற மாதிரி டைவ் அடிக்கணும்.
முருகன் குளத்து தண்ணியில நீஞ்சிக்கிட்டே எப்படி தலைகீழ டைவ் அடிக்கணும்னு அகிலனுக்கு சொல்லி கொடுத்தான். அகிலனும் ஒரு பெரிய பாறை மேல ஏறி முருகன் சொன்ன மாதிரியே ஒரு டைவ் அடிச்சான்.
திமிங்கலம், நீ லீவு முடிஞ்சு ஊருக்கு போறதுக்குள்ள இருக்கிற தண்ணி பூரா வெளியில கொட்டிடுவ போல இருக்கு.
முருகன் திமிங்கலம்னு சொன்னதை கேட்டு அகிலனுக்கு இப்போ கோபம் வரல. அவன் எப்படியாவது முருகன் கிட்ட டைவ் அடிக்க கத்துக்கணும்னு நினைச்சான்.
இன்னும் 2-3 தடவை எனக்கு சொல்லிக் கொடு, அப்புறம் நானே டைவ் அடிக்கிறேன். ம், கரெக்ட். இப்படிதான் உனக்கு இப்ப சரியா டைவ் அடிக்க வருது. உனக்கு அண்டர் வாட்டர் ஸ்விம்மிங் தெரியுமா? அதையும் நான் உன்கிட்ட இருந்து கத்துக்கிறேன். நீ ஒவ்வொரு நாளும் இங்க வந்தா லீவ் முடிஞ்சு ஊருக்கு போறதுக்குள்ள எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உனக்கு கத்துத்தரேன்.
நேத்து ஒருத்தரோட ஒருத்தர் அவ்வளவு சண்டை போட்டாங்க. இன்னைக்கு அந்த சண்டைய பத்தி யோசிக்காம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா பழகினாங்க.
பள்ளி மாதிரி நீ இருந்தாலும் உன் உடம்பு நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. உன்கிட்ட சண்டை போட்டதுல நீ ஸ்ட்ராங்குன்னு நானும் புரிஞ்சுக்கிட்டேன்.
அகிலன் ஒவ்வொரு நாளும் அங்க வந்து முருகன் கிட்ட டைவ் அடிக்கவும் தண்ணிக்கு அடியில நீந்தவும் கத்துக்கிறதா சொன்னான். இருட்டுற நேரத்துக்கு ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பினாங்க.
ஆமா, கேட்க மறந்துட்டேன், இந்த குளத்துக்கு பேர் என்ன? இது திமிங்கல பள்ளி குளம்.
முருகனும் அகிலனும் நல்லா சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து வீட்டுக்கு போறாங்க.